துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களுக்கு குறைவில்லாத ஒரு நிலை காணப்பட்டுட்டே இருக்கேன. எங்க பார்த்தாலும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகிட்டு இருக்கின்றன.
ம்.
உண்மையை சொல்ல போனால் இன்றைய நிலைமையில ஒவ்வொரு குடிமகனும் பயத்தோடு தான் வெளியில போக வேண்டியிருக்கிறது.
ம்.
என்னடா, ஒன்று தங்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்படுகின்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள், அப்படி இல்லைன்னா வேறு யாரையாவது இலக்கு வைக்கிற நேரத்தில் இடையில சிக்கிற சந்தர்ப்பங்கள் இந்த மாதிரி இருக்குதானே.
ம்.
பொதுமக்கள் பாதிக்கப்படுற சந்தர்ப்பங்கள் சம்பந்தமே இல்லாமல் ஒருவர் சில வேளை திடீரென்று துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்காயிருப்பார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
ஆகவே இந்த மாதிரியான நிலை உண்மையிலே பொதுமக்கள் மத்தியில் ஒரு பயத்தை பீதியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என்ற வார்த்தை பிரயோகம் ஒரு பக்கம் இருக்கும்போது மறுபக்கம் வெளியில வெளிக்கிட்டு போறதுக்கே மக்கள் பயப்படுற அளவுக்கு நிலைமை காணப்படுகிறது.
ம். ஒரு அச்சமான ஒரு சூழ்நிலை, அச்சமான ஒரு சூழல் காணப்படுகிறது. ஆக பாப்போம் என்ன, ஒவ்வொரு நாட்டு தலைவர்களும் ஏதோ ஒரு விஷயம் காரணமாக உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை ஒவ்வொரு நாடுகளுக்கும் போறது வழக்கம் தானே.
ம் ஓ அப்படித்தான் இப்போ இங்கிலாந்து சார்பாக இங்கிலாந்து பிரதமர் போய் மன்னர் சார்பாக ஒரு அழைப்பினை விடுத்திருக்கிறார்.
ம். அமெரிக்காவுக்கு டொனால்ட் ட்ரம்ப் ஒருக்கா வேறுங்கள், எங்கட நாட்டுக்கு வேறுங்கோ.
ம் உண்மையை சொல்ல போனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய நாடும் அதுவாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் அமெரிக்காவை உருவாக்கும் போது பிரித்தானியர்கள் தானே அமெரிக்காவை சென்று உருவாக்கினார்கள்.
ம்.
அதாவது அமெரிக்கா ஏற்கனவே இருந்தது, ஆனால் பிறகு பிரித்தானியர்கள் சென்று அமெரிக்காவை தங்களுடையதாக்கி கொண்டார்கள்.
ம். அதுதானா?
சரியா? அங்கே அந்த மண்ணுக்குரியவர்கள் பிறகு பின்தள்ளப்பட்டார்கள். அதான் அங்கேயும் ஒரு பெரிய ஒரு போராட்டம் இருக்குதானே.
ம்.
என்ன
தங்களோட நாட்டுக்கு வரும்படி அழைச்சிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் அங்கே சில சில முக்கியமான கலந்துரையாடல்களும் இடம்பெற போவதாக சொல்லப்படுறது. அது மட்டுமில்லாமல் இப்ப ரஷ்ய ஜனாதிபதி இருக்கிறார் தானே புட்டின், உக்ரைனுக்கு தொடர்ந்து அவர் அச்சுறுத்தல் விடுத்து வருகின்ற நிலையில உக்ரைனுக்குமான அந்த பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் எனவும் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிடம் அழுத்தம் பிரயோகிக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது இங்கிலாந்து.
இந்த விஜயம் வந்து முக்கியமான விஜயமா இருக்கும் என்று கருதப்படுகின்றது.
உம் ஏனைய நாடுகளுக்கும் என்ன.
சரி, இன்று அதிகாலை வேளையிலே பதிவாக இருந்தது நேபாளத்தை பொறுத்தவரையில் சக்தி வாய்ந்த ஒரு நிலநடுக்கம் ரிக்டர் அளவிலே ஆறு தசம் ஒன்றாக பதிவாகியதாக சொல்லப்பட்டது. முதல்ல அப்படி சொல்லப்படவில்லை, முதல்ல வந்து ஐந்து தசம் நான்கு அப்படி சொல்லப்பட்டது.
ம்
பிறகு பார்த்தால் ஆறு தசம் ஒன்று என்று பதிவாகி இருக்கிறது. மக்களுக்கு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே பொதுவாக உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி இடங்கள் அதி அடிக்கடி இப்படி என நேபாளமாக இருக்கலாம், அங்கால இந்தோனேஷியா பக்கமாக இருக்கலாம், அடிக்கடி நிலநடுக்கங்கள் பதிவாகிற இடங்களாகத்தான் காணப்படுகின்றன.
ம்
ஆனால் அந்த இந்தோனேஷியாவோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இங்கே கொஞ்சம் குறைவாக இருக்கு.
நேபாளம் குறைவு என்ன.
ம் குடியுரிமை பற்றி பேசுகின்ற போது பிரான்ஸ்ல இனி குடியுரிமை பெறதா இருந்தால் பிரெஞ்சு மொழி கட்டாயமா தேவையா? பிரெஞ்சு படிக்கணுமாம்.
ம் அதானே, அங்கே ஏற்கனவே சும்மாவே பிரெஞ்சு ஆயம் எல்லோருமே படிக்க வேண்டும். எங்கட இலங்கை தமிழர்களுக்கும் இது ஒரு பெரிய தலையிடியா தான் இருக்க போகுது.
ம் ஆமா ஆமா பிரான்ஸ்ல இனி குடியுரிமை வேண்டுமெண்டா பிரெஞ்சு மொழியை கட்டாயமாக கற்றாக வேண்டுமாம்.
ம்
இது அமுலுக்கு வரப்போகுது. எனவே இப்ப இருந்து படிக்க ஆரம்பிங்க.
சவா சவா எல்லாரும் படிங்க, சவா படிங்க. சரி, இப்ப பாகிஸ்தான்லயும் நேபாளத்தை தொடர்ந்து இன்று அதிகாலை பாகிஸ்தான்லயும் சிறிய நிலநடுக்கம் பதிவாயிருக்கிறது. அந்த செய்தியோடு நாங்க நிறைய விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கோம்.
ஃப்ளைட்டை பற்றி கதைப்பமா?
ம் விமான விபத்துக்கள் ஒவ்வொரு நாளும் பதிவாகிக் கொண்டே இருக்கிறது.
ம் இங்கிலாந்துல ஒரு பனி மலையில மோதப்பட்டிருக்கிறது ஒரு விமானம். மூன்று பேர் பயணம் செய்திருக்கிறாங்க. சிறிய ரக விமானம் ஒன்று. அதுல பயணம் செய்த மூன்று பேருமே படுகாயம் அடைந்திருக்கிறாங்க.
ம் ம்
பனியன்னு தெரியாம இப்ப மோதப்பட்டிருக்கு.
ம் இங்கிலாந்துல என்ன இப்போது அங்காலெல்லாம் பனிப்பொழிவுகள் அதிகமாக அப்படியே பதிவாகி கொண்டிருக்குத்தானே.
ம் இங்கிலாந்துல. ம் இது ஒரு பக்கம்.
ம்
மற்ற பக்கம் என்னென்னு சொன்னால், ஆஸ்திரேலியாலேருந்து கட்டாருக்கு போன்ற விமானத்துல ரெண்டு பேர் பயணம் செய்துட்டு இருந்திருக்காங்க. நிறைய பேர் பயணம் செய்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருக்கு என்ன அதிர்ச்சி என்று சொன்னா, பக்கத்து சீட்ல வைக்கப்பட்டிருந்தவர் வைக்கப்பட்டிருந்தவரா உயிரிழந்த நபர்.
ம் ஒரு உயிரிழந்த நபர், ம்
அந்த விமானத்துல பயணம் செய்த நபர் ஒருவர் திடீரென்று உயிரிழந்த பிறகு அந்த பிரேதத்தை அருகில் ஒரு ஆசனத்தில் அமர வைத்திருந்திருக்கிறார்கள். அது பிறகுதான் தெரிய வந்திருக்கு. ரொம்ப நேரமா ஒன்றுமே சத்தத்தை காணலேன்னு கவனிச்சிருக்கிறாங்க.
ம்
பிறகுதான் தெரிய வந்திருக்கு இந்த தம்பதிக்கு அருகில் அமர்த்தி வைக்கப்பட்டவர் உயிரோடு இல்லை என்று.
ம்
பிறகு தங்களுடைய ஆதங்கங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். இப்பொழுது அதுக்கு பிறகு குறித்த அந்த விமான நிலையத்தினுடைய உரிமையாளர்கள், அந்த நிறுவனம் தங்களுடைய வருத்தத்தை, கவலையை, மன்னிப்பை கோரியிருக்கிறது, பதிவு செய்திருக்கிறது.
ம்
மன்னித்துக் கொள்ளுங்கள், எங்களுக்கு வேற என்ன செய்யறேன்னு தெரியல, அதான் இப்படி செய்துட்டோம் என்று சொல்லியிருக்கிறாங்க.
ம்
ஆனால் உங்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியத்தை நினைத்து நாங்கள் மனம் வருந்துகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் அந்த பயணிகளை பார்த்து.
ம்.